வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். துலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல உச்ச அமைப்பில் தான் இருக்கிறாரு, சனியுடன் இணைந்து. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டி வாகனம், வீடு, அதே போல் குழந்தைங்களுக்கு இந்த அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்குது. அவர்களுக்காக கடன் வாங்கியாவது ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு, அவங்க அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பீங்க. கடந்த வாரத்தில் பார்த்தா குருவும் வந்து எட்டாம் இடத்துலேருந்து பெயர்ச்சி அடைஞ்சிட்டார். அப்போ இப்போ முயற்சிகள், ஒரு முயற்சியை எடுத்து ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, இல்லை சகோதர வகையில் இதெல்லாமே கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. இப்போ வந்து அவர் ஒன்பதாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைஞ்சு உங்கள் ராசியை பார்க்குறாரு. சகோதர வகையில் நன்மைகள் உண்டாகும். வேலை ரீதியில் நல்ல ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசியை வந்து குரு பார்க்கறதுனால இப்போ எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரும். அதே போல் உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் ஒரு தெளிவான அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு சூழல். அதே போல் இந்த வாரம் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா பரிவர்த்தனை மூலயமாக கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஒரு தொழிலில் வந்து கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் தன்னுடைய வரவுக்கு எதுவும் இல்லை, ஒரு குடும்ப தேவைக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு புலம்பல் இருந்தது. இந்த வாரம் ஆரம்பமே அதெல்லாம் சரி செய்யப்பட்டு ஒரு தொழில் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு, தொழிலில் வந்து பணம் வரக்கூடிய ஒரு அமைப்புலாம் கண்டிப்பாக இருக்கும். வர வேண்டிய பணங்கள்லாம் வந்து சேரும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. அடுத்ததாக உச்ச அமைப்பில் வந்து சந்திரன் வருவார். அப்போ தொழில் அமைப்புகளில் ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பாக உண்டாக போயிடுது. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறில் வந்து சனி இருக்கிறாரு, சுக்கிரன் இணைவு. நல்லா வேலை செய்கிறவங்களுக்கு சாதகமான ஒரு ஆறில் சனி வரும்போது வேலை அமைப்புகளில் நல்ல ஒரு சாதகமான அமைப்பு. அதே போல் எதிரிகளை நுணுக்கமாக யார் நம்மளுக்கு எதிர்த்தன்மையானவர்கள் என்று உணர்ந்து அவர்களுக்கு ஏற்றாற் போல் தகுந்தாற் போல் எதை சொல்லணுமோ சொல்லி அதற்கேற்றாற் போல் நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் கண்டிப்பாக இருக்கும். இங்கே சுக்கிரன் வேறு இணைஞ்சிருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழி உறவுகள் மூலயமாக நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ராகு கேது பெயர்ச்சியாயிருக்காரு. சனி ராகு இப்போ விலகி இருக்கிறதும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். வேலை தொழில் இது போன்ற அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மன கஷ்டம், குழந்தைகள் ரீதியிலையும் தேவையில்லாத பிரச்சனைகள், கஷ்டங்கள், விரைய செலவுகள், அலைச்சல்கள் இது எல்லாமே இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ராகு சனியை விட்டு டிகிரி வைஸாக கொஞ்சம் விலகியிருக்காரு. அதே போல் ராசி ரீதியாகவும் விலகிறது ஒரு சாதகமான அமைப்பு. பன்னெண்டில் இருந்த கேதுவும் இப்போ வந்து பதினொன்றாம் இடத்துல ஒரு விரைய ஒரு விரக்தியான மனப்பான்மை. பன்னெண்டில் கேது இருக்கும்போது ஒரு விர விரக்தியை தருவார். இப்போ பதினொன்றில் லாபஸ்தானத்தில் வர்றதுனால யோசித்து நிதானித்து மன தேவைகளை பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அமைப்பை பதினொன்றில் இருக்கிற கேது தருவார். நன்றி, வாழ்த்துக்கள். இது போன்ற பதிவுக்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.